அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். TNPSC group four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கட்டாய தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்விற்கான முக்கியமான வினாவிடைகளை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம சேனலில் டிஎன்பிஎஸ்சிக்குன்னு வீடியோ அதிகமான அளவில் பதிவிடலை. வரவிருக்கக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் தமிழ் ப்ளஸ் மேக்ஸு, அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணுன்னா மேத்தமெட்டிக்ஸில் இருபத்தஞ்சு மதிப்பெண்களுக்கு வந்து முழுமையாக அவங்கள தயார்படுத்துறதுக்கு என்னால் என்ன சப்போர்ட் கொடுக்க முடியுமோ நான் தொடர்ந்து கொடுக்கலான்ட்டு இருக்கேன். அதனால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த இரண்டு பாடங்களுமே தவிர்க்க முடியாத ஒன்று, அதாவது தமிழ் ப்ளஸ் மேக்ஸ். இது இந்த நூற்றி இருபத்தஞ்சு வினாக்கள் வந்து நம்ம எந்த அளவுக்கு பேசிக்ஸ் வந்து புரிஞ்சிருக்கோமோ, எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமோ, எந்த அளவுக்கு நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த அளவுக்கு மார்க் வந்து நம்ம எதிர்பார்க்கிற மார்க் அப்படியே வரும். மற்ற பாடங்களில் வருதோ இல்லையோ, இந்த நூற்றி இருபத்தஞ்சு கொஷின் வந்து நம்ம முழுமையாக நூற்றி இருபத்தஞ்சுமே சரியான முறையில் ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா எனக்கு வந்து நான் முதன் முறையாக TNPSC group four எழுதும்போதே நூற்றி ஐம்பத்தெட்டு வினாக்கள் வந்து ஆன்சர் பண்ணேன். எந்த விதமான ப்ரிப்பரேஷனும் இல்லை, நான் எந்த பயிற்சி மையங்களுக்கும் போல் நான் டெட் எக்ஸாமுக்கு படித்ததை வச்சே எழுதும்போது என்னால் இவ்வளோ கொஷின்ஸ் வந்து அடிக்க முடிஞ்சது. கண்டிப்பாக உங்களாலேயுமே முடியும். படிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்மளால் இந்த எக்ஸாமில் வந்து படித்து வேலைக்கு போக முடியுங்கிற நம்பிக்கையோடு அதுக்கு தொடர்ந்து படிச்சிங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம எதிர்பார்க்கிற மார்க் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் வினா, உவமை தொடர் உணர்த்தும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல. விடை வெளிப்படை தன்மை. இரண்டாவது வினா, சிலை மேல் எழுத்து போல இப்பழமொழி விளக்கும் பொருளை தேர்ந்தெடுக்க. விடை நிலைத்து நிற்கும். மூன்றாவது வினா, ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர். இத்தொடரின் செயப்பாட்டு வினைத்தொடர் எது? விடை ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது. நான்காவது வினா, மாலதி மாலையை தொடுத்தாள். இது எவ்வகை வாக்கியம்? விடை செய்வினை வாக்கியம். இலக்கண குறிப்பறிதல். சாலச் சிறந்தது தொடரின் வகையை அறிக. விடை ஒரு சொல் தொடர். ஆறாவது வினா, பெயர் சொற்களை பொருத்துக. மல்லிகை அப்படிங்கிறது பொருள் பெயர், பள்ளி இடப்பெயர், கிளை சினைப்பெயர், இனிமை பண்பு பெயர். அப்போ முதலாவது ஆப்ஷன் தான் நமக்கு சரியான பதில். அடுத்து ஏழாவது வினா, பொருத்தமற்ற பெயர் சொற்களை எடுத்து எழுதுக. எது வந்து பொருத்தம் இல்லாமல் இருக்கோ அதை மட்டும்தான் நம்ம எழுதணும். முதலாவது காலப்பெயர் அப்படிங்கிறது செம்மை, அதுவே தவறு. சினைப்பெயர் வந்து கண், அது சரி. பண்பு பெயர் ஆண்டு, அது தவறு. தொழிற்பெயர் ஆடுதல், அது சரி. அப்போ வந்து சரியானதுன்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து பியும் டியும், தப்புன்னு பார்த்தோம்னா ஏசி. இப்போ நமக்கு வந்து தவறு தான் கேட்டிருக்காங்க, அதனால் ஏசி.
கேள் என்னும் வேர் சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. வினையெச்சம்னாலே நம்மளுக்கு தெரியும், ஈ உ இப்படிலாம் முடியறது தான். கேட்டு கேட்டு. அப்போ முதலாவது ஆப்ஷன் தான் அதுக்கு சரியான பதில். அடுத்த வினா, தணிந்தது என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. விடை தனி. தருக என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. விடை தா. அடுத்த வினா, சோ ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. விடை மதில். அடுத்த வினா, மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. விடை பெரிய. பறவை இச்சொல்லிற்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. விடை கடல். மரபு பிழைகள் அற்ற தொடரை குறிப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து கூகை குழறும் இதுதான் வந்து சரியான பதில். சந்தி பிழையற்ற தொடரை கண்டறிக. நல்லா படித்து பாருங்க, நாலு ஆப்ஷனையும் பார்த்துட்டு ஒரு சிறு பிழை இருக்கும், அது எதுவுமே இல்லாமல் இருக்கிறது எதுன்னு பார்த்தோம்னா வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகிறது. சரிங்களா? அந்த ஒற்றெழுத்தெல்லாம் சரியாக பார்த்து பாருங்க. மாற்றங்களை இச்சு வரணும், அதே போல் கொண்டு வரப்போகின்றது. அப்போ ஆப்ஷன் டி தான் அதற்கு சரியான பதில். குற்றியலுகரம் அடிப்படையில் பொருந்தாத சொல் கண்டறிக. இந்த சார்பு, மருந்து, கக்ஸ் இது எல்லாமே அந்த குற்றியலுகரத்தோட வகைகளில் வரும். பசு அது வந்து வராது. பொருந்தாத சொல்லை கண்டறிக. மோனை, எதுகை, இயைபு இதெல்லாம் வந்து ஒரு இது. இசைவு வந்து இதில் வந்து பொருந்தாத சொல். அடுத்த வினா பொருத்துக. சோறு அப்படின்னா உண்டான், பால் பருகினான், பழம் தின்றான், நீர் குடித்தான். அதே போல் தமிழ் அந்த அரபு எண்கள் நம்பருக்கான அரபு எண்களை வந்து ஈஸியாக வந்து நம்ம வந்து பொருத்திடலாம். இப்போ எட்டு அப்படின்னாலே நம்மளுக்கு முதல்ல ஆ அப்படிங்கிறது தான் எட்டுன்னு அர்த்தம். ஆங்கிறதுக்கு வந்து எட்டு. அதே போல் ஏ அப்படின்னா ஏழு. இது ரெண்டு மட்டும் நம்மளுக்கு பொதுவாக நம்மளுக்கு ஜென்ரலாகவே எல்லாமே தெரியும். ஆ வந்து எட்டு, ஏ வந்து ஏழு. இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதை வச்சு நம்ம பொருத்தி பார்க்கக்குள்ளேயே உங்களுக்கு வந்து மூன்றாவது ஆப்ஷன் தான் அதற்கு சரியான பதில். பாருங்கள், எட்நூற்றி எழுபத்தி எயிட் செவன் எட்டுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன போல் ஆ, ஏழுக்கு வந்து ஏ, ஆறுக்கு வந்து இந்த சு. இதிலே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து நம்ம பார்த்தோம்னா அஞ்சு, அஞ்சுக்கு வந்து ரூ, ரூன்னா வந்து அஞ்சு, நாலுக்கு வந்து ச, மூணுக்கு வந்து ஞா. அப்போ இதுதான். இது வந்து நம்ம ஈஸியாக அந்த ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம எந்த நம்பர் கொடுத்தாலும் நம்ம ஈஸியாக வந்து பொருத்தி பார்த்து விடை கண்டுபிடிச்சிடலாம். பண்டை காலத்தில் யோகம் பயின்று அறிவு நிரம்பியவர்கள் யார்? விடை சித்தர்கள். உழவர் பாட்டு என்று அழைக்கப்படும் நாட்டுப்புற பாட்டு? விடை பள்ளுப்பாட்டு. வரதன் என்ற இயற்பெயரை கொண்டவர்? விடை காளமேக புலவர். மரமும் பழைய குடையும் ஆசிரியர் அழகிய சொக்கநாத புலவர். நீல பொய்கையின் மிதந்திடும் தங்கத் தோணிகள் இக்கூற்று யாருடையது? விடை அர்ச்சுனன். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம் என்று கூறியவர் யார்? விடை திருவி கல்யாண சுந்தரனார். சரியான கூற்றுகளை தெரிவு செய்க. இளங்கோவல்கள் இளங்கோவடிகள் பற்றி கொடுத்துருக்காங்க. அதில் நாலுமே சரிதான். சேர மரபை சேர்ந்தவர், சிலப்பதிகாரத்தை இயற்றியவர், அடிகள் நீரே அருளுக என்று கூற்று கூறியவர், நாட்டு நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செயல் என்று கூ- அனைத்துமே சரிதான். அடுத்தது கூற்று ஒன்று இரண்டு கொடுத்துருக்காங்க. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள், அதுவும் சரிதான். சிலப்பதிகாரம் மணிமேகலை ஆகிய இரண்டுமே முப்பது காதைகள், அதுவுமே சரிதான். இரண்டுமே சரி. கூற்று இரண்டும் சரி. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யின் திருக்குறள் உணர்த்தும் கருத்து. விடை நேர்மை. கூற்று ஒன்று கூற்று இரண்டு. ஏர் எழுபது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று, தவறு. ஏர் எழுபதை பாடியவர் கம்பர், அது சரி. அப்ப கூற்று இரண்டு மட்டும்தான் சரி. யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று புகழ்ந்து கூறியவர் யார்? விடை பாரதியார். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் இப்பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல்? விடை மூதுரை. மதியாதார் முற்றம் மிதியாமை கோடி பெறும். உபசரிக்காதார் மனையில் உண்ணாமை கோடி பெறும். குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுவது கோடி பெறும். கோடானு கோடி கொடுப்பினும் சொன்ன சொல் தவறாமை கோடி பெறும். தேசிய நூலக நாளை தேர்வு செய்க. ஆகஸ்ட் ஒன்பதாம் நாள். ராமலிங்க அடிகள் சென்னை கந்தக்கோட்டத்து முருகப்பெருமானின் மீது பாடிய பாடலின் தொகுப்பு. விடை தெய்வ மணிமாலை. ஞானப்பச்சிலை என்று வள்ளலார் கூறும் மூலிகை எது? விடை சிங்கவல்லி. முன்னீர் வழக்கம் மகடுவோடில்லை என்று கூறும் நூல் தொல்காப்பியம். பண்டை காலத்து துறைமுக நகரங்கள் பற்றி கூறும் நூல் பட்டினப்பாலை.
ஆற்றூர் பேச்சு வழக்கில் ஆத்தூர் என மருவியுள்ளது. ஆத்தூர். பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் விடை பெருந்தலைவர் காமராசர். தமிழ்ச்செய்யுள் கலம்பகம் என்னும் நூலை தொகுத்தவர் விடை ஜி யு போப். வீறுநடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் விடை பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சதுரகராதி என்னும் நூலை இயற்றியவர் யார்? விடை வீரமாமுனிவர். கழுகுமலை வெட்டுவான் கோவில் சிற்பங்களை அமைத்தவர்கள் யார்? விடை பாண்டியர்கள். புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை விடை மெய்கீர்த்தி. பொறுத்துக. தத்துவ தரிசனம். தத்துவ தரிசனம் வந்து வள்ளிக்கண்ணன். பிடி சாம்பல் அண்ணா. தாலாட்டு ஜெயகாந்தன். மிட்டாய்க்காரன் கீவா ஜெகநாதன். சரியான இணைகளை தேர்ந்தெடுத்து எழுதுக. பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி சரி. உவமைக் கவிஞர் தவறாக கொடுத்துருக்காங்க. காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கர் ரைட்டு. புரட்சி கவிஞர் தவறு. அப்போ ஒன்றும் மற்றும் மூன்றும் சரி. முடியரசன் இயற்றாத நூல் எதுன்னு கேட்டிருக்கேன். பூங்கொடி, வீரகாவியம், காவிய பயலாம் அவருடைய நூல் தான். நீலமேகம் வந்து அவர் இயற்றாத நூல். பெண்ணெனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என பாடியவர் விடை பாரதிதாசன். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என்று கூறியவர் விடை பாரதிதாசன். கீழ்கண்டவற்றுள் சரியான பழமொழியை கண்டறிக. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். அனைவருக்கும் மிக்க நன்றி.